ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உனக்கு இப்பொழுது கொண்டு வந்த செய்தியை கேள். நீ கேட்கும் நிமிடம் கூட உன்னிடத்தில் இருப்பது உன்னை விட்டு செல்லவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இறைவன் செவிகள் கேட்கும் நிமிடம் அது உன்னை பார்த்து நடுங்கிவிடும். இத்தனை நாள் உனக்கு தெரியாமல் போனதே இப்போது தெரிந்துவிட்டது என்று உன்னை விட்டு செல்ல இது ஒரு நல்ல நாளாக அமையும் என்பதற்காகத்தான் உன் செவிகளில் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அதை என் கைகளில் எடுத்து வைத்து விட்டேன். அதில் என்னென்ன பொருள்கள் இருக்கிறது தெரியுமா? இதையெல்லாம் அவன் உன்னிடத்திலிருந்து எப்படி எடுத்தான் என்று உனக்கு தெரியுமா? அதை பற்றித்தான் சொல்ல வந்தேன். இதை தெரிந்தால் நீ நடுங்கி போய்விடுவாய். அப்படிப்பட்ட காரியம் அனைத்தும் அவன் எடுத்து சேகரித்து அதைத்தான் உனக்கான செய்வினையாக செய்து வைத்திருக்கிறான். அவன் போட்டு வைத்திருந்த பாத்திரத்தை நான் என் கைகளால் எடுத்து விட்டேன். அவன் ஒளித்து வைத்திருந்ததையும் நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விட்டேன். இனி அவனுடைய எண்ணங்கள் இங்கே பலிக்காது. அவன் செய்தது எதுவும் எனக்கு வேலை செய்யாது. உன்னை பார்த்து பயப்பட்டு நடுங்கிய போது வெளியே ஓடோடிவிடும். அப்படிப்பட்ட காரியத்தை உன் varahi அம்மா செய்துவிட்டுத்தான் இப்பொழுது இங்கே நின்று உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதுவெல்லாம் அவன் கைக்கு எப்படி போனது? உன்னுடன் நல்லவன் போல பழகி கொண்டிருக்கும் நேரத்திலேயே ஒவ்வொன்றாக அவன் எடுத்து விட்டான். ஏன் என்ன தெரியுமா? உன் தலைமுடியையும் உன் காலடி மண்ணையும் இன்னொன்றை எடுத்திருக்கிறார். அது கூட உனக்கு தெரியாமல் தான் இருந்திருக்கிறாய். உன் புடவையில் இருக்கும் முந்தானியின் பரத்தையும், அதாவது உன் புடவையில் இருக்கும் முந்தானி வெட்டி எடுத்த இதையெல்லாம் தான் எடுத்துச் சென்று உனக்காக அவன் செய்வினை செய்தது. இத்தனையும் இப்பொழுது என் கைகளில் நான் வைத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கண் பார்வையிலேயே இதை நான் எரித்து விடுவேன். இனி உனக்கு இந்த செய்வினையின் பயம் வேண்டாம். உன்னை விட்டு முழுமையாக ஓடி போய் விட்டது என்று இதை தெரிந்து உன் செவிகளில் நான் போட்டேனோ என்று அதையெல்லாம் என் கைகளால் நான் எடுத்தேனோ அன்றே உனக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது என்று நிம்மதியாக இரு. இனி எவனாலும் உனக்காக எந்த செய்வினையையும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கையோடு காத்திரு. நல்லவன் போல் நடித்தால்தான் நம்பிக்கை துரோகம் செய்ய முடியும். நல்லவன் என்று எவனையும் நம்பாதே. முழுமையாக யாரையும் நம்பி விடாதே. நடுக்காட்டில் நிற்க வைத்து விடுவார்கள். அனாதை போல தைரியமாக இரு. எதுவும் என்னை மீறி நடக்காது. நல்லதை மட்டும் உனக்கு கொண்டு வந்து தருகிறேன். நீ பாக்கியவதி, நீ பாக்கியசாலி. என் அருமை குழந்தையே, நீ வாழ வேண்டும். எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு நீ நல்லபடியாகத்தான் இருப்பாய். எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும். எதற்கும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.